ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜயோட கதையை முடிக்கிறதுக்காக மாறன் வரவும் உடனே வந்து வீரா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. என்னடா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வந்து மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நம்ம குடும்ப பிரச்சனை இதோட முடியணும்னா இவளுடைய கதையை முடிச்சுட்டாக்கி எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. நீ குடும்பத்தை பற்றி மட்டும் நினைக்கிறியே, என்னை பற்றி நீ கொஞ்சமாவது நினச்சிருக்கிறியா? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே ஆரம்பிக்கல, ஒரு நாளாவது நம்ம சந்தோஷமாக நம்ம பேசியிருக்கிறோமா? அதை பற்றிலாம் நீ நினைக்க மாட்டியா? என்னை பற்றி நீ கொஞ்சமாவது நினச்சிருக்கிற அப்படிங்கும்போது இப்போ மாறன் சொல்கிறாங்க, என்னதான் நீ பண்ண சொல்கிற? கண்மணி அண்ணியோட வாழ்க்கையும் ராகுவும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி தானே நம்ம எல்லா பிரச்சனையும் நம்ம வந்து மூடி மறைச்சோம். ஆனால் கடைசியில் அவ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாள் அப்படிங்கவும், இங்கே பாரு, கண்மணியை எப்படியாவது சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய வேலை, அதுக்காக நீ இப்படிலாம் நீ பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் நீ அவளை இங்கிருந்து விடு அப்படின்னு சொல்லவும், நீங்கள்லாம் வந்து கூட சேர்ந்துக்கிட்டு இவனுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிட்டீங்களே, அவளுடைய கதையை முடிச்சுட்டானா இவன் உள்ளேலாம் போவான், அதை கொஞ்சமாவது நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா? அப்புறமா அவனுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் ஏதாவது நினச்சி பார்த்தீங்களா? அவன் மட்டுமா பாதிக்கப்படுவான்? அவன் உள்ளே போனாக்கி நானும் தானே பாதிக்கப்படுவேன், இதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு வீரா வந்து அவங்க ஃப்ரெண்டுகள்ட்ட எல்லாம் சொல்லவும் அவங்களும் வந்து எங்களை மன்னிச்சிருங்க சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. சரி நீங்களா வீட்டுக்கு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீரா பார்த்தோம்னா மாறன் அழைச்சிட்டு அவங்க வராங்க. அப்போ வீரா வந்து மாறன்ட்ட திட்டிகிட்டே வராங்க. டேய், நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குடா, அதை நம்ம வாழ ஆரம்பிக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நீ பாட்டுக்கு உள்ளே போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுறதுக்கு? இதை தான் நீ 2 நாளாக பண்ணிட்டு இருந்தியா என்ன? எனக்கு சந்தேகம் வந்துச்சுது, நீ ஏதோ தப்பு பண்ண போறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறனை போட்டு திட்டிட்டு இருக்காவோ. அப்போ மாறன் வந்து எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா விஜயோட அம்மாவை தான் காட்டுறாங்க. என்னது ராத்திரி இவ்வளோ நேரம் ஆகி போச்சுது, அவள் காணலை, ஃபோன் பண்ணாலும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா, என் பொண்ணு எங்கே போனாலே தெரியலையே, இந்த வீட்டில் உங்களுக்கு யாருக்காவது கவலை இருக்குதா என்ன? இல்லை சொன்னாலும் தான் எல்லாரும் கவலைப்பட்டுருவாங்களா? அவள் போய் ஒளிஞ்சிட்டா போறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு விஜயோட அம்மா வந்து இப்படியே புலம்பிட்டு வாசலே நின்றுட்டு இருக்காவும். அப்போ வந்து விஜய் வந்து ஆட்டோல வந்து இறங்குறாங்க. எங்கடி நீ போயிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கும் போது அப்போ அவங்க நடக்க முடியாம வராங்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும், நீ ஃபர்ஸ்ட் வாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வராங்க. அப்போ மாறன் அங்கே உட்காந்துருக்கவும் விஜய் வந்து மாறனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே வந்து விஜயோட அம்மா கேட்குறாங்க, என்னடி என்ன ஆச்சுது, எதுக்காக அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நான் இந்த நிலைமையில வந்திருக்கிறோம்னா அதுக்கு அவன் தாம்மா காரணம், என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே விஜயோட அம்மா ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் பொண்ணு இந்த மாதிரிக்கு பாடாப்படுத்தி இருக்கிறா, இதை கேட்கறதுக்கு இந்த வீட்டில் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் எல்லாருமே வந்துருந்தாங்க ராமச்சந்திரனை தவிர. அப்போ உடனே பிருந்தா ராகவும் எல்லாரும் என்னன்னு கேட்கும்போது அப்போ வந்து மாறன் வந்து சொல்றாங்க, அவ என்கிட்ட நல்லா அடி வாங்கியிருக்கிறா, அதனால தான் இந்த மாதிரிக்கு அவங்க அம்மா கடந்து கத்திட்டு இருக்காங்க அப்படிங்கவும், ஐயோ இந்த கண்கொலா காட்சி என்னால் பார்க்க முடியாம போச்சுது அப்படின்னு பிருந்தா வந்து மாறன் கிட்ட சொல்லவும், அடுத்தது வந்து மாறன்ட்டு சொல்றாங்க, இன்னும் அடுத்ததா அடி போடணும்னா என்னை கூப்பிடுங்க, அந்த கண்கொலா காட்சியை நேரடியாக நான் பார்க்கணும் அப்படிங்கவும், அப்போ வீரா வந்து திட்டுறாங்க, நீ பேசாம இருக்க மாட்டியா, அவனே வந்து இந்த மாதிரிக்கு அவன் பண்ணியிருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு நானே அவனை திட்டி அனுப்பி நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன், நீ என்னன்னா அவனை ஏற்றி விட்டுட்டு இருக்கிறே அப்படின்னு சொல்லவும், உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து போறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆனதுமே மாறன் வந்து யோசனையாக இருக்கவும் அப்போ வந்து வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை எப்படி இந்த விஜய் சும்மா இருக்க மாட்டா, அடுத்து ஏதாவது பிரச்சனையை வந்து துவங்குவா, அதை என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியலன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இங்கே பாரு நான் தான் நேற்றுக்கே சொல்லிட்டோம்ல, அவளை பற்றி எதுவும் யோசனை பண்ணாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எப்படியும் சீக்கிரத்திலே கண்மணியை நான் சமாதானப்படுத்திட்டு அழைச்சிட்டு வரேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாறனுக்கு ஃபோன் வருது. அப்போ என்னென்னு கேட்கும்போது ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறோம், நீங்கள் உடனே வாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக் அது மாதிரிக்கு ஃபோன் வரவும் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது உடனே குடும்பத்தோட எல்லாருமே வந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது விஜயா அவங்க அம்மாவும் இருக்கவும் உடனே வந்து போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, அந்த பொண்ணை போட்டு நீங்கள் அடிச்சிங்களா என்னன்னு சொல்லிக்கிட்டு மாறன்ட்டு கேட்கும்போது உடனே மாறனும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவள் எங்கள் குடும்பத்துக்கு என்னெல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவர் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க என்ன பிரச்சனை பண்ணினாலும் நீங்கள் வந்து ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே, அதுக்காக ஒரு பொண்ணு அந்த மாதிரிக்கு கை நீட்டி அடிப்பீங்களா என்னன்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க, உங்க பாருங்க என்னை எப்படிலாம் போட்டு அடிச்சிருக்காருன்னு, ராமச்சந்திர மாமா இப்போ கூட நீங்கள் கூட எனக்கு வந்து எதுக்குமே எனக்கு கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்களும் வந்து இப்போ அவங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க, அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இவ ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருக்கா தெரியுமா, மாறனால அடிக்கிறதோட விட்டுருக்குறான், இதே இவன் என் கையில் கிடச்சிருந்தானா இவளுடைய கதையை முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லவும், என்னங்க நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஏன் முன்னாடியே இந்த பொண்ணை போட்டு இப்படிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வரையும் வந்து அவங்க வந்து உள்ளத்துக்கு போட்டுருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத குடும்பத்தில் உள்ளவங்க அவ்வளோ வரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எல்லாருமே ஒட்டு மொத்தமாக சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இந்த விஜயை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மேடம், நாங்கள் வந்து யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அதை பற்றி தான் நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம், நீங்கள் வந்து அவங்க மேலே பிரச்சனைனா நீங்கள் முதலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திட்டவும், நான் சொல்கிறது கேளுங்க, அந்த விஜயை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க இப்போ நீங்கள் சொன்னதுக்காக நான் விட்டோம்னா இவங்க கமிஷனர் வரைக்கும் போவாங்க, அப்புறமா எங்களுக்கு தான் பிரச்சனை வரும், அதனால கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்கள் வேலை செய்ய தான் செய்யணும், நீங்கள் அடுத்தது வந்து அவங்ககிட்ட சமாதானப்படுத்தி இந்த கேஸை வாபஸ் வேணால் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு விஜய், நீ தேவையில்லாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, இதோட நீ விட்டுட்டேன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது நான் எதுக்காக விடணும், என்னை எப்போ இந்த அளவுக்கு முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து முடிவெடுத்தானோ அப்பவுமே உங்கள் கதையெல்லாம் முடிக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன், இதுக்கு மேலே நான் அமைதியாக இருக்க மாட்டேன், இன்னும் மேலே தான் என்னோட ஆட்டமே இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மாறனையும் அவங்க கார்த்தியும் வந்து கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ பார்க்கும்போது விஜய் வந்து அவங்க சொல்கிறாங்க நீதிபதி கிட்ட, இவங்க ரெண்டு ஒரு ஆளும் என் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால இவங்க ரெண்டு பேரையும் விட்டுறாதீங்க, பாருங்க அவங்க என்னை எப்படிலாம் போட்டு அடிச்சிருக்காங்கன்னு, ஸ்டேஷனில் வச்சு கூட என் கதையை முடிக்கிறதுக்காக வந்தாங்க, வேணும்னா நீங்கள் போலீஸ்காரங்கிட்ட கூட நீங்கள் கேட்டுக்கிடலாம் அப்படின்னு நீதிபதி கிட்ட சொல்லி விஜய் வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ என்னன்னா என் கண் முன்னாடியே அந்த பிருந்தாவையும் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே நீதிபதி வந்து மாறனையும் கார்த்தியும் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தீர்ப்பு வழங்குறதுக்காக போகும்போது கரெக்டான நேரத்தில் வீரா வந்து தடுத்துருந்தாங்க. அவ சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கவும் உடனே வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது பார்த்தோம்னா வீரா வந்து பாலாவை அழைச்சிட்டு வராங்க. உடனே இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து பாலா வேற யாரும் இல்லை, விஜயோட ஹஸ்பண்டு தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே நீதிபதியிலிருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, அந்த பொண்ணுக்கு தான் கார்த்தியோட கல்யாணம் முடிஞ்சிருச்சுல அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடியே வந்து இந்த பாலாவை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, அதுக்குள்ள எல்லா ஆதாரமும் இது இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆதாரத்தை கொடுக்கவும் இப்போ பாலா வந்து சொல்றாங்க, ஆமா விஜய்க்கு எனக்கும் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு போச்சுது, அவ அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு தான் இந்த வீட்டுக்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பத்தின எல்லா உண்மையும் சொல்றாங்க. ஆனா அவ எப்பேற்பட்டவளா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவ வேணும், என்னையும் அவளையும் சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலா வந்து சொல்லவும் இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத விஜயும் அவங்க அம்மாவும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவன் இப்படிலாம் சொல்லுவான்ட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அதுவும் இந்த வீரா எப்படி இவனை கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வந்தா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உடனே நாடகமாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த வீரா வந்து ஏதோ திட்டம் போட்டு இந்த பாலாவை அழைச்சிட்டு வந்திருக்கிறா, இவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு விஜய் வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணவும் அப்போ அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் வந்து நீதிபதி வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது விஜய் சொன்னது எல்லாமே பொய்யா இருக்குது. அது மட்டும் இல்லாம விஜயும் பாலாவும் பேசின அந்த வீடியோ ஆதாரத்தை எல்லாம் வந்து பாலா வந்து கொடுக்கவும் அதெல்லாம் பார்த்ததுமே விஜய் சொன்னது எல்லாமே பொய் தான், அவ ராமச்சந்திரன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கிறா அப்படிங்கிற உண்மை எல்லாத்தையும் வந்து நீதிபதி வந்து தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வீரா இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலே சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைவோம். அடுத்ததா பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வள்ளி எல்லாருமே இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னா இந்த விஜய்க்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருக்குதா, அவ என்னெல்லாம் பண்ணிருக்கிறா பாரு, அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கிறா, இவ இப்பேற்பட்டவளா இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இவ வந்து ஏதோ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிக்கு வந்திருக்கான்னு நினைச்சேன், ஆனா இவ ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பத்தி வள்ளி வந்து அவங்க அம்மா கிட்ட திட்டிட்டு இருக்கோம். அவங்க அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ கையும் கோலமா நம்ம மாட்டிக்கிட்டோம் போலக்க, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, ஏற்கனவே விஜய்க்கு கல்யாணம் முடிஞ்ச விஷயம் எல்லாமே வந்து அந்த வீரா கண்டுபிடிச்சு சொல்லிட்டாலே இப்ப என்ன பண்ண போறதுப்போ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இங்க அவங்க நீதிபதி தான் காட்டுறாங்க. அப்ப நீதிபதி வந்து விஜய்க்கு எதிராக எல்லா ஆதாரமும் கரெக்டா இருக்கிறத பார்த்துட்டு அப்ப விஜய் தான் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா விஜய் எவ்வளவோ நம்புற மாதிரிக்கு அவங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆனாலும் வந்து அவங்க சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ஆதாரத்தை தான் கண்டுபிடிக்கவும் அது மட்டும் இல்லாம எங்க அண்ணன் பாண்டியோட நிலைமைக்கு இவ தான் காரணம் அப்படிங்கிறதே அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.